பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அருளர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் டி எஸ் ஆர் ராமகிருஷ்ணன் பேசுகின்றேன். இன்னைக்கு வந்து சனீஸ்வரருடைய பிடியிலிருந்து தப்பிக்கிறதுக்கு உண்டான ஒரு ரகசிய என்ன, அந்த வாய்ப்புகள் என்னங்கிறது தெரிந்து கொள்ளலாம். திருவண்ணாமலையில வாழ்ந்த ஒரு சித்தர் வந்து சொன்ன பரிகார முறை இது. நீங்க எத்தனை கோடி கொடுத்தாலும் இந்த மாதிரி அரிய தகவல்களை அந்த விதி இருந்தால்தான் நம்ம வந்து அறிந்து கொண்டு சனீஸ்வரர் பிடியிலிருந்து, கெட்ட பிடியிலிருந்து தப்பிக்கலாம். அதுக்கு வந்து ஜாதக அமைப்பு ஒத்துழைக்க வேண்டும். ஆனா ஒண்ணு மட்டும் சர்வ நிச்சயம், இதை தவறாக செய்துட்டீங்க அப்படின்னா சனி பகவான் அருள் கடாட்சம் வழங்கி உங்களுக்கு தலைமை ஸ்தானம் கிடைப்பதும் உறுதி. அதை தவறாத பண்ணணும். இந்த இதை அதை ஒரு தேவ ரகசியம்னு கூட சொல்லுவாங்க. தினமும் வந்து உலர் திராட்சை, நம்ம சர்க்கரை பொங்கல் வைக்க போடுறோம் இல்லையா, உலர் திராட்சை ஒரு கைப்பிடி அளவு காக்கைக்கு வச்சோம் அப்படின்னம்னா இந்த சனீஸ்வரர் பிடியிலிருந்து தப்பிக்கலாம். பொதுவாக இப்ப எல்லா பக்கமுமே வீட்டில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு வைக்கிறோம். நிறைய வீட்டில் காக்காய் வந்து சாப்பாடெல்லாம் சாப்பிட மாட்டேங்குது. நீங்க பார்த்தீங்கன்னா இந்த மிக்சர் போ தூவி வச்சோம்னா தான் சாப்பிடுது. அது மாதிரி உலர் திராட்சை வச்சீங்கனாலும் காகங்கள் வந்து இதை சாப்பிடும். அதே மாதிரி உயிரே போக வேண்டும் என்ற விதி இருந்தாலும் மாற்றக்கூடிய சக்தி இந்த உலர் திராட்சை காக்கைக்கு வைப்பதுதான். அதே மாதிரி வன்னி மர விநாயகருக்கும் பச்சரிசி மாவு படைத்தாலும், சனிக்கிழமையில விரதம் இருந்தபடி எள் கலந்த தயிர் சாதம் படைத்தாலும் நமக்கு வந்து ஒரு கவசம் போல சனியினுடைய பிடியிலிருந்து காப்பாற்றுவார்கள். அதே மாதிரி காகத்துக்கு சாதம் வைக்கும்போது உங்களுக்குள்ள ஏற்படக்கூடிய உணர்வா இல்ல பித்திருக்களுடைய ஆசையா அப்படிங்கிறது தெரியாம நிறைய பேர் இருக்கிறோம். நிறைய பித்திருக்கள் வந்து காகங்கள் ரூபத்துல தான் வந்து சாப்பாடு சாப்பிடுவதாக ஐதீகம். ஆனா அதனாலதான் எல்லார் வீட்லயும் நம்ம காகங்களுக்கு தினசரி உணவு வைத்திருக்கிறோம். அசைவ உணவு கண்டிப்பாக வைக்கக்கூடாது. காகங்கள் அசைவத்தை சாப்பிடுவதாக இருந்தாலும் அசைவ உணவை நம்ம வைக்கக்கூடாது. இந்த உலர் திராட்சை இந்த மாதிரி வச்சு சேர்த்து வச்சோம்னா நல்லபடியாக நடக்கும். வாழ்க்கையில திடீர்னு நடக்கக்கூடிய அசம்பாவிதங்கள், விபத்துக்கள், வீண் பழி போன்றவையெல்லாம் நம்மை நெருங்கவே நெருங்காது. செய்வினை கோளாறுகள் உங்க வீட்டு பக்கமே வராது. தீராத கடன் தொல்லைகள், புத்திர சந்தான பாக்கியம் போன்ற மிக முக்கியமான பலன்களும் நமக்கு நியாயமான நம்முடைய அபிலாஷைகளும் தங்குதடையின்றி நிறைவேற்றுவதில் இந்த உலர் திராட்சை காகத்துக்கு வைப்பது ஒரு நல்ல பங்கை வைக்கும். அதே மாதிரி முன்னோர்களுக்கு நம்ம இந்த காகத்திற்கு முன்னோர்களுக்குன்னே உணவிடுகின்றோம். இது வந்து ஒரு அபரிதமான சக்தி. இந்த முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு வந்து சேரும். குடும்ப ஒற்றுமை வேண்டும் நினைக்கிறவங்க சுமங்கலி பெண்கள் காக்கைகளை வழிபாடு செய்வார்கள். உடன் பிறந்தவர்கள் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கவும் நம்மோடு பாசமாக இணைப்ப இருப்பவர்களுக்கும் இந்த பிடி பூஜையை காணும் பிடின்னு சொல்லுவாங்க. பொங்கல் பண்டிகை வந்து காணும் பொங்கல் சொல்லுவாங்க. பிடி பூஜை செய்வாங்க. திறந்த வெளியில தரையை நல்லா தூய்மையாக மெழுகி கோலம் போடுங்க. அங்க வாழை இலையை பரப்பி அதுல வண்ண வண்ண சித்திரான்னங்களை அஞ்சு ஏழு அல்லது ஒன்பது என்ற கணக்கில் கைப்பிடியாக வைத்து அந்த பிடிப்பொங்கல் காணும் இதில் வைச்சோம் அப்படின்னம்னாலும் கா காக்கா என்ற குரல் கொடுத்து காக்கையை வரவழைத்து கொடுத்தோம்னாலும் நம்ம வந்து காக்கைக்கு உணவளித்து அந்த சித்திரான்னங்களை சாப்பிட்டு மகிழ்ச்சியோடு காக்கைகளும் பறந்து வந்து அதை ஏற்றுக்கொள்ளும். இந்த காக்கைகளும் தக தன்னுடைய சகாக்களை கூப்பிடுவதற்காகத்தான் வாழை இலை இலையில உள்ள அன்னங்களை சுவைக்கும். அப்படி சுவைக்கும் போது அந்த காக்கைகள் கா காக்கா என்று தன்னுடைய கூட்டத்தினரை கூப்பிட்டு கொண்டே இருக்கும். அதனாலதான் நம்ம வாழை இலையில பொறி, பொட்டுக்கடலை, வாழைப்பழங்கள், வெற்றிலை பாக்கி வைத்து தேங்காயை உடைத்து நம்ம வந்து வழிபாடு செய்கிறோம். இது வந்து உடன் பிறந்த சகோதரர்களுடைய ஒற்றுமை கூடுங்கிறது பெண்களுடைய நம்பிக்கை. அதனாலதான் இந்த வழிபாட்டில் வந்து வயதான ஆண்களும் கலந்து கொள்ளலாம். மறைந்த மின் முன்னோர்கள் நம்ம பித்திருக்கள் காக்கை வடிவிலே வந்து வழிபாட்டிலே கலந்து கொள்வதாக பெரியவர்களும் புராணங்களும் கூறுகின்றன. காக்கை வந்து சனி பகவானுடைய வாகனம். காக்கைக்கு உணவளிப்பது சனிக்கு மகிழ்ச்சி தருமாம். அதனாலதான் காக்கைகள்ல நூபுரம், பரிமளம், மணிக்காக்காய், அண்டங்காக்காய்னு பல வகை உண்டு. காக்கையிடம் உள்ள தந்திரம் வேறு எந்த பறவைகளிடம் காண முடியாது. யமதர்மராஜன் காக்கை வடிவம் எடுத்து மனிதர்கள் வாழுமிடம் சென்று அவருடைய நிலையை அறிந்து கொள்வதாக கூடிய புராணங்கள் கூறுகின்றன. அதனால காக்கைக்கு உணவளித்தால் யமதர்மராஜாவும் மகிழ்ச்சி அடைவாராம். சனியும் யமதர்மராஜாவும் சகோதரர்கள் ஆவார்கள். அதனாலதான் காக்கைக்கு உணவிடும் போது ஒரே சமயத்தில் யமனும் சனியும் திருப்தி அடைவதாக புராணங்கள் கூறுகின்றன. தந்திரமான குணம் கொண்ட காக்கைகள் காலையில நம்ம எழுவதற்கு முன்னால கா காக்கான்னு சத்தம் போட்டு விடிஞ்சிருச்சுன்னு சொல்லுது. அதே மாதிரி அந்த சத்தம் எப்பொழுது கேட்டாலும் நினைத்த காரியம் கைகூடும். வீட்டின் வாசலை நோக்கி கரைந்தால் நல்ல பலன்கள் உண்டு.
விருந்தினர்கள் தேடி வருவார்கள் ஐதீகம். அதே மாதிரி காக்கை கரையும் போது நம்ம வந்து கண்டிப்பாக ஏதாவது உணவு வைக்கணும். சில பேர் வந்து காக்கா கொத்துது, காக்காயை அடிக்க போய் கொத்த ஆரம்பிச்சிடும். அதனால அந்த மாதிரி இருக்கவங்களும் எள்ளெண்ணம் கலந்து சனி பகவானுக்கும் யமனுக்கும் வேண்டி அந்த எள் அன்னத்தை தாராளமாக வைத்துள்ளலாம். நீங்க பொதுவாகவே தனியா சாப்பாடு வச்சீங்கன்னா வரமாட்டேங்குது காக்காய். பிராக்டிக்கலா எல்லா பக்கமுமே பார்த்துட்டு இருக்கிறோம். ஆகையினால என்ன சார் நீங்க எல்லாம் சொன்னீங்க, எவ்வளவு வச்சாலும் காக்காய் வரமாட்டேங்குது, அந்த சோறு அப்படியே இருக்குதுன்னு எங்க வீட்லயே அந்த மாதிரி நான் ஒரு நாலஞ்சு நாள் பார்த்தேன். அதுக்கப்புறம் வந்து அது கூட வந்து கொஞ்சம் மேலே மிக்சர் காராபூந்தி இதை கலந்து போட்ட உடனே காக்கை வந்து சாப்பிட ஆரம்பித்து விடுகின்றது. உலர் திராட்சை கலந்து நீங்க போடுங்க, சித்திரான்னமா வையுங்க, காக்கைகள் விரும்பி சாப்பிடும். சனி பகவானோடு யமதர்மராஜனுடைய அருளையும் பெற்று தீராத பிரச்சனைகளிலிருந்து நாம தீர்த்து சுபிட்சமாக அனைவரும் வாழ வேண்டும். கண்டிப்பாக கடைபிடிங்கள் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.